ஏ அம்புஜம்,
வாங்குங்க, இருங்க. ஏன் இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
மேனேஜர் கூட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன் அம்புஜம், அதான் லேட் ஆயிட்டு.
கை கால் கழுவுறீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்க?
இல்லை அம்புஜம், இப்போதைக்கு வேணாம். இரி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்ல, மணி என்ன ஆகுது?
கொஞ்ச நேரம் ஆகட்டும் அம்புஜம். எங்கள் மேனேஜர் கூட காஃபி ஷாப் போயிட்டு காஃபி குடிச்சிட்டு தான் வந்தேன்.
ஆனா நீங்க ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் நைட்டு போல தான் காப்பி குடிச்சிட்டு வரீரு. என்ன தான் நைட்லாம் தூங்குறீரோ? எனக்கெல்லாம் ஏழு மணிக்கு மேல ஒரு காப்பி குடிச்சாலும் தூக்கம் வர மாட்டேக்கு.
<laughs> எனக்கு பழகிட்டுமா, என் உடம்புக்கு பழகிட்டு காப்பி குடிக்காம தூக்கமும் வரமாட்டுக்கு. அந்த அளவுக்கு பழக்கி வச்சிருக்கேன். என்ன செய்ய,
ஆமா, வயசா வயசா இதெல்லாம் கொஞ்சம் குறைங்க. சுகர் கீகர் எதுவும் வந்துடாம. காப்பியை காப்பியை குடிச்சுக்கிட்டு எந்த நேரமும்.
என் உடம்புக்கு சுகர்லாம் ஒன்றும் வராது. அப்படியே வந்தாலும் பார்த்துக்கலாம். சரி வா இரி, கால்லாம் எனக்கு வலிக்கு. எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே பேச.
ஐயே, அதை கவனிக்கல. சோப்பால இருங்க, உங்களை யார் நின்னுக்கிட்டே பேச சொன்னா என்கிட்ட?
இந்த அம்புஜம், இதில் ஐம்பதாயிரம் இருக்கு.
எங்க யார் இது?
எங்கள் மேனேஜர்கிட்ட கடனாக கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். சம்பளம் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கணும்.
ஐயோ, கடன் அங்க வாங்குனீங்க? எதுக்கு கடன் வாங்கிட்டு வந்தீங்க?
பின்ன வேற என்ன செய்யறது? சோனி பிள்ளைக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்ல, ரெண்டு லட்சம் கட்டணும். ஒரு லட்சம் பெரட்டியாச்சு செயினை வச்சு. இந்தா ஒரு ஐம்பதாயிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் வேற நான் பெரட்டணும். கடன் வாங்காம என்ன செய்ய சொல்ற?
என்னங்க, நான் என் தங்கச்சிக்கிட்ட யார்ட்டையும் கேட்டு பார்ப்போம்ல, அதுக்குள்ளேயும் கடன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு வட்டி வேற கட்டி முடியாது. பத்தாயிரம் ரூபா வாங்கினாலே வட்டி அவ்வளோ ஆண்டு வரும். இதுல நீங்க ஐம்பதாயிரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு வட்டி கட்டி முடியுமா? அசல் அடைப்போமா வட்டி அடைப்போமா?
அட அம்புஜம், இதுக்கு வட்டிலாம் வேணாம். மேனேஜர் நம்மளுக்கு நல்ல பழக்கம் பத்தியா. வட்டிக்கெல்லாம் அவர் ஒன்றும் கொடுக்கல, ஒரு உதவியாக தான் தந்தாரு. அதுவும் நான் நானாக தான் மாதம் மாதம் கட்டுவேன்னு சொல்லியிருக்கேன். அவர் எனக்கு உடனடியாலாம் வேணும்னு கேட்கல, உங்களால் எப்போ முடியுமோ அப்போ தந்தா போதும்னு சொல்லியிருக்காரு. இந்தா முதல்ல பணத்தை வாங்கிக்கோ.
அப்படியாங்க, வட்டியில வேணாம்னு சொல்லிட்டாங்களா? சரிங்க, சந்தோஷம்.
இன்னும் ஐம்பதாயிரம் தானே, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தாரேன்.
ஏங்க உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன அம்புஜம்?
நம்ம லட்சுமி இருக்காளா, அவ ஒரு ஐம்பதாயிரம் தந்தா. ஆனா நான் கேட்கலங்க, அவளாதான் எடுத்து தந்தா. நான் வேணாம் வேணாம் தான் சொன்னேன். பிள்ளை படிப்புக்கு வச்சுக்கோன்னு வற்புறுத்தி கொடுத்துட்டாங்க.
லட்சுமி கிட்ட ஏன் அம்புஜம் வாங்குற? நீ ஒருத்தி எதுனாலும் என்கிட்ட கேட்க மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு நீ முடிவு பண்ணிக்கிற என்ன? அப்ப நான் ஒன்றும் ஆகாதவன் நினச்சிக்கிட்டேன்.
ஏன் வேற யார்ட்டையுமா வாங்கினேன்? நான் அவள்கிட்ட கேட்க கூட இல்ல. லட்சுமி தானே, நாங்க கொடுப்போம் வாங்குவோம். அதுக்குன்னு இவ்வளவு பேச்சு பேசுவீங்களா? நான் உங்களை அப்படி சொன்னேனா? நான் அப்படி நினைச்சேனா? இல்ல நான் அப்படி நினைக்கிற பொம்பளையா? சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க.
ஏன் அம்புஜம் எதுக்கு கோவப்படுற? நான் ஒன்றும் தப்பா சொல்லல.
நீங்க சொன்னது தப்பு தான், பாத்துக்கோங்க. அவ எனக்கு தங்கச்சி மாதிரி, அவகிட்ட நான் கேட்க கூட இல்ல. என் கஷ்டத்தை புரிஞ்சு அவளா எடுத்து கொண்டு வந்து தந்தா. நான் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னேன். பிள்ளை படிப்புக்கு வாங்கிக்கலன்னா பேச கூட மாட்டேன் அப்படின்னு அவளா தான் வற்புறுத்தி கொடுத்தா.
ஐயோ அம்புஜம், ரொம்ப போட்டு கத்தாத. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கிட்டு பேசு. அவளே கஷ்டப்படுறா, நீ அவள்கிட்ட போய் வாங்கிட்டு வந்திருக்க.
அவளாதான் கூப்பிட்டு கொடுத்தா. அவளுக்கு எந்த செலவும் இல்ல அம்புஜம், நீ வச்சுக்கோ, பிள்ளையோட படிப்புக்கு தானே உதவுறேன், அதை ஏன் நீ பெருசா எடுக்கிறேன்னு சொல்லி தான் கொடுத்தா. நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டே இருக்காதீங்க. அவ என்னோட தோழி, நானும் அவளுக்கு உதவுவேன். எனக்கு கஷ்டம்னா அவ எனக்கு உதவுவா. அதெல்லாம் நீங்க இப்படி பெருசா எடுத்து பேசக்கூடாது.
ஐயோ அம்புஜம், என்னைய மன்னிச்சிரு, போ விடு. நான் தெரியாம கேட்டேன். அவ எங்க கஷ்டப்படுவாளோ அப்படின்னு தான் உன்கிட்ட கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏம்மா எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? எப்ப வந்துட்டீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க?
வா வா சோனிமா, ஒன்றும் இல்லை, சத்தம் எங்க போட்டோம், நானும் உங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஏம்மா ஏன் நீ மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு இப்ப எல்லாத்தையும் விளக்கியே ஆகணும் மாட்டி. உன் வேலையை பத்தி போ. நான் என்ன பண்ணேன்? என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க?
அம்புஜம், இப்ப எதுக்கு அவள்கிட்ட போய் கோவப்பட்டுட்டு இருக்க? அவ என்ன பண்ணா உனைய? நான் தானே உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
எம்மா நான் என்னம்மா பண்ண உனைய? ஒன்னும் இல்லடி, நானும் அப்பாவும் பேசிட்டு தான் இருந்தோம். உள்ள அந்த செல்பெல்லாம் தொடச்சு ஒதுங்க வச்சிட்டியா? ஆமாம்மா எல்லாமே செஞ்சுட்டேன். வேற ஏதாவது செய்யணுமா சொல்லு, செய்யறேன். எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க என்கிட்ட? நான் கோவப்படல சோனி. காலேஜுக்கு என்னைக்கு போகணும் தெரியலம்மா, அக்கா எனக்கு டேட் சொல்றேன்னு சொல்லியிருக்கா. சரி மக்களே, பணம்லாம் ரெடி ஆயிட்டு போய் கட்டிட்டு உனக்கு அட்மிஷன் போட்டுட்டு வந்துருவோம். நல்லா படிக்கணும். ஆ சரிம்மா.
ஆமா சோனி மக்களே, நல்லா படிக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸாக சேர்த்து வச்சுக்கணும், காலேஜுக்கு போகிற பற்றியா சூதானமாக இருக்கணும். அக்கா கிட்ட எல்லாம் கேட்டுக்கோ.
ஆ சரிங்கப்பா. சரி டி, நீ வேணா போ, போய் டிவி வேணா போட்டு பாரு. ஆ சரிம்மா. எங்க வீடு வாங்கினதுல இருந்து ரொம்ப டைட்டா இருக்கு, லோன் அடிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு. நான் வேணா எதுவும் வேலைக்கு ரெடி பண்ணட்டாங்க?
நீ என்ன வேலை செய்வ அம்புஜம்? வீட்டில இருந்து பிள்ளைகளை பாரு, பிள்ளைகள்லாம் வளர்ந்து காலேஜுக்கு வரைக்கும் போயிட்டு.
ஆமா, எப்ப பார்த்தாலும் பிள்ளைய பாரு பிள்ளைய பாருன்னு சொல்லுங்க. பிள்ளைங்க தான் வளர்ந்து காலேஜுக்கே போயிட்டேன், இன்னும் என்ன அவ்வளோ பார்க்கணும்? வீட்டு சூழ்நிலையும் இருக்குல்ல, அதையும் பார்க்கணும். சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் வீட்டை பார்த்துக்கோ பிள்ளைய பார்த்துக்கோனா.
அப்படி இல்லை அம்புஜம், உனக்கு எதுக்கு சிரமம்? வீட்டில் வேலையும் பார்த்துக்கிட்டு வெளியிலையும் போய் வேலையை பார்ப்பியா?
ஏங்க, அதை பத்தி நானா பாத்துக்கிற போறேன். நீங்க எதுக்கு ரொம்ப போட்டு குழப்பிக்கிறீங்க?
சரிம்மா, நான் குழப்பிக்கல. நீயே ஒரு முடிவு பண்ணிட்டு தான் என்கிட்ட வந்து சொல்ற. நான் இதுல என்ன செய்யணும் சொல்லு, என்னால முடிஞ்சதை செய்கிறேன்.
ஏங்க, இப்போதைக்கு ஒன்றும் நான் யோசிக்கலைங்க. நான் முடிவு பண்ணிட்டு வந்து சொல்றேன். எனக்கு இந்த ஒரு வார்த்தை போதும்.
<laughs> சரிம்மா, உனக்கு எது நல்லது கெட்டது எல்லாம் தெரியும், நீயே யோசிச்சுக்கோமா.
ஆட்டுங்க, போய் கை காலை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்க, சாப்பிடலாம்.
இந்தியன் டூ மூவி பார்க்க கூட்டு போறேன் கிளம்பி நில்லுன்னு சொன்னாரு. இன்னும் அவரை ஆளை காணோம். லேட் ஆயிட்டே இருக்கே.
மருமவளே,
ஐயையோ, அத்தை கிளம்பி வருது.
எம்மடி மருமவளே, குழம்பு அடுப்புல வச்சுட்டு அப்படியே வந்துட்டியாங்கும்.
அச்சச்சோ, குழம்ப வேற அடுப்புல வச்சோமே. நம்ம என்னைக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கோம் ஒழுங்கா? ஆஃப் பண்ணாம வந்துட்டோம். ம், போச்சு போச்சு. இதுக்கு என்ன சொல்ல போதோ? ஐயோ ஆமாங்க தே, மறந்தே போயிட்டேன்.
ம் ம் என்னத்த மறந்தியோ, குழம்பு அவ்வளவும் வத்தி கறி பிடிச்சி சட்டியே கருவி போயிட்டு.
ஐயோ சாரிங்க தே, எனக்கு தெரியல, மறந்துட்டேன்.
வளர்ந்துருக்காளே தவிர ஒரு கூறு கிடையாது. சரிதான். அம்மா, இப்ப எங்க போறதுக்கு கிளம்பி நிக்க?
இதுகிட்ட படத்துக்கு போறேன்னு சொன்னா என்ன சொல்லுமோ? உண்மையை சொல்லலாமா வேண்டாமா?
என்ன மருமவளே சொல்ல மாட்டேக்க? ஒருவேளை அத்தை கிட்ட சொல்லக்கூடாதுன்னு உங்க புருஷன் சொல்லி வச்சுட்டானோ?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க தே, இங்க பக்கத்துல இருக்க கோயிலுக்கு கூட்டு போறேன்னு சொன்னாங்க, அதான் கிளம்பி நிக்கிறேன்.
ஓ, கோயிலுக்கா? ஆட்டும் ஆட்டும், போயிட்டு வாங்க. அவன் என்ன இன்னும் காணோம்?
வந்துட்டு இருப்பாங்க தே, அஞ்சு மணிக்குள்ள வந்துருவேன்னு சொன்னாங்க.
ஆமா, ஆறு மணிக்கு மேல தானே கோயில பூசெல்லாம் நடக்கும். இப்பமே போய் என்ன செய்ய போறீங்க?
ஐயோ அத்தை கிழவி இப்படி கேள்வியா கேட்டு கொள்ளுறாளே. எனக்கு ஒன்றும் தெரியாது தே, உங்க மகன் தான் அஞ்சு மணிக்கு கிளம்பி இரு வாரேன்னு சொன்னாங்க.
அவன் சொல்லுவான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆறு மணிக்கு போங்க, ஆறு மணிக்கு மேலே போனாதான் பூஜை நடக்கும்.
சுத்தம். சரிங்க தே.
சின்ன பொண்ணு கிளம்பிட்டியா?
எல்லாம் வந்துட்டியா? வா வா இரி.
என்னம்மா சொல்லுங்க, நேரம் ஆயிட்டு கிளம்பணுமா?
ஏம்ல வந்தவொடனே பறக்க? கோயிலுக்கு தானே போறீங்க? ஆறு மணிக்கு மேலதான் பூஜை ஆகும். இப்பமே போய் என்ன செய்ய போறீங்க?
சின்ன பொண்ணு நம்ம அம்மா கிட்ட கோயிலுக்கு போறேன்னா சொல்லி வச்சிருக்கா. ம், நம்மளும் அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். ஓ அப்படிங்களாம்மா, ஓகே ஓகே. என் ஃப்ரெண்ட்ஸும் வரேன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு கோயிலை காட்டணுமா, அதான் இந்த டைம்ல கிளம்பி போறேன்.
உன் ஃப்ரெண்டுங்களை வீட்டுக்கு கூட்டு வரலாம்லப்பா.
இன்னொரு நாள் வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இப்போ அவங்க வீட்டில் ஃப்ரெஷ் ஆயிட்டு கோயிலுக்கு வரேன்னு இருக்காங்க.
ஆட்டும்பா ஆட்டும், போயிட்டு வாங்க. ஈரி ஒரு காப்பி தண்ணி ஆத்தி கொண்டு வரேன், குடிச்சிட்டு போ.
ஆ சரிங்கம்மா. தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் என் உயிருக்குள் ஒளிந்து கொண்டாய்.
<laughs> ஹரி, ஏன் இவ்வளோ நேரம்?
ஹே வர வேண்டாமா சின்ன பொண்ணு? இந்த சாரியில நீ எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? ரெட் கலர் சாரி சும்மா நச்சுன்னு இருக்கு. ஹம், ஏதோ ஒன்று மிஸ்ஸிங். ஒன் மினிட் இரு.
ஒன் மினிட் இருந்து எங்க போயிட்டாரு? ஐயோ, ஆல்ரெடி லேட் ஆகுது.
இந்த பூ தான் மிஸ்ஸிங், கொஞ்சம் திரும்ப மலர் வச்சு விடுறேன்.
நாளும் தவம் இருந்து நானும் கேட்டவரும் கூடும் காதலாகாதா, மாமன் காதில் ஏறாதா. தேங்க்ஸுங்க.
<laughs> எதுக்கு சின்ன பொண்ணு தேங்க்ஸ்லாம் சொல்ற?
நான் கேட்காமவே பூவெல்லாம் வாங்கி கொண்டு வந்து தரீங்க, அதுக்கு தான்.
<laughs> பூ வச்சதுக்கு அப்புறம் எப்படி தெரியுமா இருக்கு?
<laughs> எப்படி இருக்கு?
அழகுக்கே அழகு சேர்த்த மாதிரி இருக்கு.
<laughs> ஐயோ போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு ஹரி.
சரி சின்ன பொண்ணு, கிளம்பலாமா?
ஆ.
அம்மா போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, இப்போ பார்த்து போயிட்டு வாங்க.
அத்தை போயிட்டு வரேன்.
ஆ ஆ பார்த்து சூதானமாக இருக்கணும்.
சரிங்க தே, போயிட்டு வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின் பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.